ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். நேற்று வந்து சிவபெருமான் வந்து முருகர்கிட்ட வந்து ருத்ராட்சம் எப்படி வந்தது அப்படின்னு சொன்னார். அந்த ருத்ராட்சத்தில் வந்து 38 விதமான ருத்ராட்சங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னார். அதை வந்து நம்ம பார்த்தோம். இப்போ வந்து ஒவ்வொரு ருத்ராட்சத்துக்குமே வந்து ஒவ்வொரு முகம் இருக்குது. அந்த முகங்களோட பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஒரு முகம் உள்ள ருத்ராட்சம் வந்து சாட்சாத் சிவஸ்வரூபம். இது வந்து பிரம்மஹத்தியை நீக்கும். இருமுகம் உள்ளது வந்து தேவி ஸ்வரூபம். இது வந்து புத்தி பூர்வம் அபுத்தி பூர்வம் அப்படிங்கிற ரெண்டு விதமான பாவங்களையும் நீக்கும். மூன்று முகமுடையது வந்து கண்கூடான அக்னி ஸ்வரூபம். அதாவது லிங்கோத்பவன் அப்படின்னு சொல்கிறோம்ல, நம்மளுடைய பிரம்மா விஷ்ணு சிவன் இவங்க மூணு பேரும் சேர்ந்தது. அது வந்து ஸ்திரீஹத்தி அதாவது பெண்வதை அப்படிங்கிற பாவத்தை ஒரு கணத்திலே நீக்கிடும். நான்கு முகமுடையது பிரம்மஸ்வரூபம். அது வந்து நரஹத்தி அதாவது மனித வதை அப்படிங்கிற பாவத்தை போக்கும். ஐந்து முகம் உள்ளது காலாக்னி அதாவது ருத்ரஸ்வரூபம். அது வந்து உண்ணக்கூடாததை உண்டதாலும் சம்போகம் செய்யக்கூடாத மங்கையை சம்போகம் செய்ததினாலும் உண்டான பாவங்களையும் அவை போன்ற இதர பாவங்களையும் ஒழிக்கும். ஆறு முகமுடையது சுப்பிரமணிய ஸ்வரூபம். அது வந்து பிரம்மஹத்தி அதாவது பிராமணவதை முதலான பாவங்களை போக்கும். அது வந்து வழக்காதலை வந்து நாம் அணிஞ்சிக்கலாமா, அதாவது ஆறு முகமுடையது. ஏழு முகமுடையது வந்து மன்மத ஸ்வரூபம். அது வந்து பொன் முதலியவற்றை திருடிய பாவத்தை போக்குமா. எட்டு முகமுடையது விநாயக ஸ்வரூபம். அது வந்து அன்னக்கூடம், தூளக்கூடம், ஸ்வர்ணக்கூடம், துஷ்குல ஸ்திரீ சம்போகம், குருபத்தினி சம்போகம் முதலான பாவங்களையும் சகல இடையூறுகளையும் நீக்கி சகல குணங்களையும் நலன்களையும் வழங்கி முடிவில் பரமபதத்தையே கொடுக்குமாம். ஒன்பது முகமுடையது வந்து பைரவ ஸ்வரூபம். அது வந்து புத்தி முக்தியையும் கொடுக்குமாம். அதுக்கு இணையான குணத்தையும் அதுக்கு நம்மளுக்கு கொடுக்குமாம். 1000 புருஷ ஹத்தியையும் 100 பிரம்ம ஹத்தியையும் நீக்கி முடிவில் சிவபெருமானையே வந்து அடைஞ்சிருவாங்களாம். இதை வந்து இடது தோளில் அணியிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாம். 10 முகமுடையது வந்து விஷ்ணு ஸ்வரூபம். இது வந்து கிரகதோஷம், பூத வேதாள பிசாச பிரம்ம ராட்சச முதலான பீடைகளையும் சர்ப விஷயங்களையும் போக்கக்கூடியது. 11 முகம் உள்ளது ஏகாதச ருத்ர ஸ்வரூபம். இது வந்து 1000 அஸ்வமேத யாகம் 100 வாஜ்பேய கோடி கோதானம் செய்த பலனை தருமாம். இதை வந்து சிகையில் வந்து அணிஞ்சிக்கலாம். 12 முகமுடையது வந்து துவாதசாதித்த ஸ்வரூபம். அது வந்து கோமேத அஸ்வமேத யாகங்களை செஞ்ச பலனை கொடுக்குமாம். கொம்புள்ள மிருகங்களாலும் ஆயுத பாணிகளாலும் புலி முதலிய கொடிய விலங்குகளாலும் உண்டாகும் பயம் நடுக்கம் முதலானவற்றையும் வியாதிகளால் ஏற்படும் துன்பங்களையும் யானை, குதிரை, மான், சர்ப்பம், எலி, நாய், பூனை முதலியவற்றை கொன்றதனால் உண்டாகும் பாவங்களையும் போக்குமாம். இதை வந்து நம்ம காதுகளில் அணிஞ்சிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக. 13 முகமுடையது வந்து சண்முகனுக்கு ஈடானது. அதாவது முருகப்பெருமானையே வந்து நம்ம கழுத்தில் தரிச்சிருக்கிற மாதிரி அர்த்தம். அது வந்து தாய் தந்தை உடன் பிறந்தால் ஆகியவர்களை கொன்ற பாவங்களையே அது போக்குமாம். சகல இஷ்டங்களையும் சித்தி பெற செய்யுமாம். ரசம் ரசாயனம் முதலான போக போக்கிய பொருள்களை எல்லாம் நம்மளுக்கு வந்து விருப்பப்பட்டபடி அது கொடுக்குமா. இதில் எந்த சந்தேகமும் வேணாம். 14 முகமுடைய ருத்ராட்சம் யாருக்கு கிடைக்குதோ அதை யார் அணிஞ்சிக்கிறாங்களோ அவங்க வந்து சிவபெருமானுக்கே இணையானவனாகவும் தேவர்களாலும் போற்றி வணங்கப்பட்டு மோட்சத்தை அடையலாம். இதோட மகிமையை வந்து வாயில சொல்ல முடியாது. எது? 14 முகமுடைய ருத்ராட்சம். அந்த ருத்ராட்சத்தாரியே பரகதியை அடையக்கூடிய பேறு பெற்றவன் அப்படின்னு சிவபெருமான் சொல்கிறாரு. பிராமணர்கள் வந்து பக்தியோடு ஒரு ருத்ராட்சத்தை தன்னுடைய சிரசில் வந்து தரிச்சிக்கணுமாம். சிரம் முதலிய அங்கங்களில் அணிய வேண்டிய ருத்ராட்சங்களுக்கும் விதிமுறைகள் இருக்கா. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? சிரசில் அணியும் ருத்ராட்ச மாலைக்கு வந்து மணிகள் வந்து 26, மார்பில் அணியும் மாலைக்கு மணிகள் வந்து 50, தோள்களுக்கு வந்து 16, மணிக்கட்டுகளுக்கு வந்து 12, 108, 50, 27 அப்படிங்கிற எண்ணிக்கையோடு கூடிய ருத்ராட்ச மாலையை நம்ம வந்து போட்டுக்கிட்டோம்னாலுமே ஜபம் பண்ணாலுமே அது வந்து ஒவ்வொரு கணத்துக்கும் ஒவ்வொரு அஸ்வமேத யாக பலனை கொடுக்குமா. அதோடு 21 குலத்தை உயர்த்தி நிலைபெறச் செய்பவனும் எப்பொழுதும் சிவலோகமே வாழுமிடமாக கொண்டு பூஜ்யமாய் வாழும் பெரும் வாழ்வும் வந்து அவங்களுக்கு கிடைக்குமா. இந்த ருத்ராட்சத்தில் எவ்வளவு மகிமை இருக்குது பாருங்கள். அப்போ இதை நம்ம எப்படி பார்த்துக்கணும், இதை அணிஞ்சிருக்கிற நாம் வந்து எப்படியெல்லாம் நடந்துக்கணும் அப்படிங்கிறத இந்த ருத்ராட்சத்துடைய முகங்கள் வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்கு. நாளைக்கு வந்து ருத்ராட்சத்துடைய மகிமையெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.